வணக்கங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு வீட்லேயே எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச மூலிகையை வச்சு எங்கள் வீட்லேயே நான் ஒரு ஹேர் பேக் பண்ண போகிறேங்க. இந்த ஹேர் பேக்கில் எனக்கு 27 வகையான மூலிகைகள் இருக்குங்க. வல்லாரை, கேசவர்ணி, அந்த மாதிரி ரேர் வகையான மூலிகைங்க, கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி மூலிகைங்கள்லாம் வச்சு நெல்லிக்காய், கருப்பு உளுந்து, ஆலோவேரா, பச்சை பயிறு, வெந்தயம், அரிசி வடித்த கஞ்சி, அந்த மாதிரி ஒரு 30 32 பொருள்களை போட்டு நான் எப்போவும் ஹேர் பேக் செஞ்சு வச்சுக்குவேங்க. இதெல்லாம் கஞ்சி, அரிசி வடித்த கஞ்சி வச்சு தாங்க விட்டு தான் அரைப்பேங்க. அரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வீட்லேயே அரைச்ச சீக்காத்தூள் அதை விட கொஞ்சம் கலந்து இது மாதிரி பாக்ஸில் எடுத்து வச்சுப்பேங்க. எக்ஸஸாக இருக்கிறத நான் வந்து ஃப்ரீசரில் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வருங்க. என் பொண்ணு, மருமக, நான், வீட்டில் இருக்கிற எல்லாருமே நாங்கள் இதை தாங்க யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், எங்கள் மருமக போட்டுட்டு இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவங்க ஃபீட்பேக் சொல்கிறாங்க பாருங்கள். முடி அப்படியே பட்டு போல் இருக்குங்க. நன்றிங்க.